ஒரு கரு இரட்டையருக்கும் இருகரு இரட்டையருக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஏன் நாம் ஒரு கரு இரட்டையரும் இருகரு இரட்டையரும் ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நுண்ணறிவு மாறுபாடுகள் குழந்தையினுடைய மேம்பாட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒட்டி பிறந்தவங்களுக்கும் தனித்தனியாக பிறந்தவங்களுக்கும் அப்படின்னு ஒரு தேடல் வரும்போது, இந்த ஒரு கரு இரட்டையர்கள், இருகரு இரட்டையர்கள், identical twins or co twins, fraternal twins. ஜென்ரலாக ஒரு புரிதல் என்ன தெரியுங்களா? ஒரு கரு இரட்டையர் அப்படின்றவங்க தந்தையிடமிருந்து ஒரு விந்து செல்லும், தாயிடமிருந்து ஒரு அண்டச் செல்லும் இணைந்து கருவுறுதல் நடந்து சைகோட் உருவாகும். இப்போ சைகோட்டு நாற்பத்தாறு குரோமோசோமு, இருபத்தி மூணு குரோமோசோமு விந்தணுவும் இருபத்தி மூணு குரோமோசோம் அண்டணுவும் சேர்ந்து நாற்பத்தாறு குரோமோசோமாக ஜைகோட் உருவாகி சராசரியாக இரநூத்தி எண்பது அல்லது இரநூத்தி எண்பத்தைந்து நாளில் முழு ஆண் அல்லது பெண் குழந்தையாக உருவெறும். இப்போ நம்ம ஜைகோட் ஆன உடனே சில சமயங்களில் ஏதோ ஒரு காரணத்தால் அன்னோன் ஃபேக்டர்ஸ் இல்லை அன்னோன் ஃபேக்டர்ஸ் இரண்டாக பிளக்கும். பிளந்து இரண்டு இரண்டு கருவும் வளர ஆரம்பிச்சிரும். அதை தான் நம்ம ஒரு கரு இரட்டையர். பெரும்பாலும் ஒரு கரு இரட்டையர் ஒட்டி பிறப்பாங்க. அது தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, கால் பகுதி ஏதாவது ஒரு பகுதியில் ஒட்டி இருப்பாங்க. இவங்களை பொறுத்தளவு சுகப்பிரசவத்துக்கு வாய்ப்பே இல்லை. சிசேரியன் பண்ணி தான் குழந்தைய எடுத்தாகணும். ஏன்னா இரண்டு குழந்தையும் ஒட்டி பிறந்திருக்கு. அவங்க ஒரு கரு இரட்டையர். இப்போ இருகரு இரட்டையர்னா என்ன? இரு கருன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ ரெண்டு கரு தனித்தனியாக இருக்கும். அப்போ ரெண்டு கரு தனித்தனியாக இருக்கும் அப்படின்னா இயல்பாக ஒரு பெண்ணினுடைய இனப்பெருக்க மண்டலத்தில் அண்டச்சுரப்பில் ஒரு ஏதாவது ஒரு அண்டச்சுரப்பிலிருந்து ஒரு அண்டணு தான் உயிர உருவாகும். இதுதான் இயல்பானது. ஆனால் சில சாரி ஆனால் சில பேருக்கு அன்பார்ச்சுனேட்டாக என்ன ஆகிடும்னா, ஒரே நேரத்தில் இரண்டு அண்டச்சுரப்பிகளும் செயல்பட்டு இரண்டு விந்தணுக்கள் உருவாகும். அப்போ ஒரே நேரத்தில் இரண்டு அண்டச்சுரப்பிகள் செயல்பட்டு இரண்டு அண்டணுக்கள் உருவாகி அந்த இரண்டு முந்தி வந்த விந்தணுக்களின் மூலமாக இந்த இரண்டு அண்டணுக்களும் கருவுறுதல் நடந்து, கருவுறுதல் எங்கே நடக்கும்னாக்கா அண்டக்குழல் பெலோபியன் டியூப்பில் நடந்து அவை நகர்ந்து சென்று கருப்பையில் பதிந்து இரண்டு குழந்தை வளர்ச்சி பெறும்.
அப்போது மீண்டும் பாருங்களேன், இந்த இருகரு இரட்டையர் என்பது எடுத்துக்காட்டாக ஜூன் மாதம் ஒரு பெண்ணினுடைய இனப்பெருக்க மண்டலத்தில் வலதுபுற அண்டச்சுரப்பிலிருந்து அண்டச்செல் உருவாகும். அடுத்து ஜூலை மாதத்தில் இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய அண்டச்சுரப்பிலிருந்து அண்டச்செல் உருவாகும். இந்த ஒரு மாதம் ப்ரிப்பரேட்டரி ஃபேஸ்க்கு போயிடும். எது? அது ஒரு ஒரு அண்டச்செல் உருவாக்குவதற்கு பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்கிறதால ஆல்டர்னேட்டாக ஃபங்க்ஷன் பண்ணும் சார். யார்? இந்த அண்டச்சுரப்பிகள். சில பேருக்கு ஏதோ காரணத்தால், நம்ம ஏற்கனவே சொன்னோமே அன்னோன் ஃபேக்டர், இதனால் இரண்டு அண்டச்செல்கள் ஒரே மாதத்தில் உருவாகி முந்தி வரக்கூடிய விந்தணுக்களால் கருத்தரித்து இரண்டு குழந்தை, இந்த இரண்டு குழந்தை ஒட்டி பிறக்க மாட்டாங்க. இரண்டு குழந்தையும் ஒரே பாலினம் இருக்க அவசியமில்லை, இருந்தாலும் தப்பில்லை. இப்போ இந்த இருகரு இரட்டையரை பொறுத்தளவு ரெண்டு கருமே தனித்தனி, ஆனால் இரட்டையர்களாக பிறந்திருக்கிறாங்க, ஒட்டி பிறக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே ஆண் குழந்தையாக இருக்கலாம், ஆனால் கட்டாயம் கிடையாது. ரெண்டு குழந்தையும் பெண் குழந்தையாக இருக்கலாம், கட்டாயம் கிடையாது. ஒரு குழந்தை ஆண் குழந்தையாகவோ இன்னொரு குழந்தை பெண் குழந்தையாகவோ இருக்கலாம். ஆனால் ஒரு கரு இரட்டையர் பாலின வேறுபாடு இருக்காது. ஒரு கரு ஆண் குழந்தை என்றால் இன்னொரு கருவும் ஆண் குழந்தையாகத்தான் இருக்கும். ஏன்னா பாரம்பரிய அல்லது மரபு பண்பை ரெண்டு பேருமே பிரித்து கொள்கிறார்கள். அப்போ இந்த ஆய்விலிருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா, கருமுட் சினை முட்டை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அண்டச்செல்லும் விந்து செல்லும் இணைந்து சைகோட் உருவான பிறகு பல துண்டுகளாக பிரித்தோம்னா ஒவ்வொரு துண்டுமே ability to develop young one. அப்போ இந்த மகாபாரத சரித்திரத்தில் நூறு பேர் பிறந்தாங்கன்றாங்களே, அது சாத்தியமானா சாத்தியம். ஜைகோட்டை மட்டும் நூறாக பிரித்து வாழ் வளருவதற்குண்டான சூழலை வச்சோம்னா நூறு பேர் வளருவாங்க சார். இல்லை? அப்போது இதை தான் நம்ம ஒரு கரு இரட்டையர் இருகரை இரட்டையர் என்று நம்ம சொல்கிறோம். ஒரே பாலினத்தை சார்ந்தவர் ஒரே பாலினத்தை சார்ந்திருக்க மாட்டாங்க. மரபு முற்றிலும் சமமாக இருக்கும். ஒரு கரு இரட்டையருக்கு மரபு முற்றிலும் ஒன்றாக இருக்காது. இவர்கள் ஒத்த குணநலன்களோடு இருப்பாங்க, இவங்க ஒத்த குணநலன் இருக்காது. இறுதியாக கருமுட்டை வழக்கத்தை விட பெரிய அளவாக இருக்கப்படும் போது இந்த இரண்டாக பிளந்து ஒரு கரு இரட்டையர்கள் உருவாகிறாங்க என்று பொருள்படுது. நம்ம அனைவருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.